Nanganallur Sri Shirdi Saibaba குருத்தியான கூடத்தில் ஸ்ரீராம நவமி உற்சவம்.
பிரம்மாண்டமான சொல்லுறதோட ஆத்மார்த்தமாக நடந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா நம்ம பெருமாள் வந்து சத்யநாராயண பெருமாள். சத்யநாராயண பெருமாளுக்கு நாங்கள் வந்து எப்பயும் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பெருமாள் பூஜை செய்வோம். அந்த சத்யநாராயண பெருமாளுக்கு ஃபோட்டோ வச்சு சத்யநாராயண பெருமாளுக்கு அதை பூஜை செய்யும் போது ஒரு நாள் வந்து திடீர்னு சிலை வச்சா நல்லா இருக்கணும் எல்லாம் நாங்கள் பேசி கொண்டதுனால சத்யநாராயண பெருமாளுக்கு இங்கே ஒரு சிலை வாங்கி ஐம்பொன்னில் செஞ்சு வச்சுருக்கோம். அதை வந்து இன்றைக்கி வந்து ராமநவமியை முன்னிட்டு சத்யநாராயண பெருமாள் முதல் தடவை வந்து இங்கே நங்கநல்லூர் திலக நகரில் இருக்கும் சீரடி சாய்பாபா தியான கூடம் சாய்பாபா கோயில் அதில் இருக்கும் சத்யநாராயண பெருமாள் இன்று வந்து ஊர்வலம் திருவீதியில் வீதி உலா போனோம். அந்த வீதி உலாவில் வந்து சிறப்பான பக்தர் கோடிகள் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பாக வந்து இது பண்ணாங்க, வழிபட்டாங்க. அந்த வழியில் வந்து இன்றைக்கி வந்து முதல் தடவை வந்து பாபா வந்து தேரில் வந்தார். நாங்கள் எதிர்பாராத இன்றைக்கி வந்து பாபா வந்து கருங்கல்லில் வந்து முதல் முறையாக கருங்கல்லில் வந்து பாபா விக்கிரம் வந்து இங்கே வைக்கிறோம். நங்கநல்லூர்லேயே முதல் முறையாக கருங்கல்லில் வந்து இங்கே வைக்கிறோம். தூனி பாபா அவர் வந்து வைத்திய பாபான்னு என்று பேர் வைக்க போகிறோம். அவர் வேண்டினீங்கன்னா எந்த வித ஒரு நோய் நொடி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நோய் நொடியெல்லாம் வந்து தீர்க்கப்படும். அவர் பாபாவால் மகிமை இங்கே இருக்குது. அதனால் அனைவரும் வந்து நங்கநல்லூரில் இருக்கும் சீரடி சாய்பாபா கோயிலுக்கு அனைவரும் வர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் திரைப்பட நடிகர் நாகா. நான் வந்து திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தில் இருக்கேன். அதாவது இங்கே வந்து நங்கநல்லூர் வந்து ஷீரடி சாய்பாபா வந்து திருக்கோயில் இருக்கிறது. இந்த கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் இது வந்து திருவிழா மாதிரி நடக்கும். இது வந்து ரொம்ப கோலாகலமாக இருக்கும். சில பக்தர்கள்லாம் நிறைய பேருக்கு இது தெரியாது. தெரிஞ்சதுன்னா இன்னும் ரொம்ப பயங்கரமாக கோலாகலமாக இருக்கும். இது வந்து வருஷம் வருஷம் நடக்குது. இது இந்த திருவிழா பார்த்திங்கன்னா சாய்பாபான்றவர் வந்து நமக்கு வந்து ஒரு மனித கடவுள். அவரை வந்து நம்ம வந்து ரொம்ப ஆழமாக போய் நம்ம அவரை வந்து கும்பிடுவோம். அதனால் வந்து இது வந்து எல்லாரும் கலந்துக்கணும்னு என்னோடய ஆசை. இதை கலந்துக்கினீங்கன்னா அதோட இது உங்களுக்கு அந்த ஆசையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது கண்டிப்பாக இதில் கலந்துக்குங்க. இந்த வந்து இதை எடுத்து நடத்துகிறவர் நிர்வாக அவர் ரொம்ப சீரும் சிறப்புமாக இந்த இதுவை வந்து திருவிழா மாதிரி கோலாகலமாக நடத்துகிறார். வந்து இதோட நிர்வாகம் பொறுப்பாளர் வந்து லோகேஷ் என்ற லட்சுமிகாந்தன் அவர் வந்து உண்மையிலே வந்து அவரை பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம். இதில் ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. நான் வந்து எல்லா கோயிலுக்கும் போவேன் வருவேன். அதெல்லாம் வந்து சாமி ரொம்ப பக்தி எனக்கு பிடிக்கும். ஆனால் சாய்பாபா வந்து ரொம்ப பிடிக்கும். அடிக்கடிக்கு இந்த கோயிலுக்கு நான் இப்போ வரேன். அதனால் வந்து கொஞ்சம் எல்லோரும் கலந்துக்குங்க. நன்றி.
சாய்ராம். நங்கநல்லூர் 24வது தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பாபா சாய்ராம் கோவிலில் இன்றைக்கி விசேஷம் என்னென்னா, ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு பாபாவினுடைய அருளால் அம்பாள் வீதி உலா வந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் அனைவரும் பெருந்திரளாக அனைவரும் பாபாவின் அருளை பெற்றார்கள், அம்பாளின் ஆசீர்வாதத்தையும் பெற்றார்கள். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடை திரு லோகேஷ் என்பவர் மிக சிறப்பாக ஏற்படுத்தி அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்ததாக நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் பல வருடங்கள் சீரும் சிறப்பாக இந்நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று ஆண்டவனுடைய அருளை பிரார்த்தித்து கொண்டு நாங்கள் அனைவரும் அவர் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் ஆசைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
சாய் சாமி சாயுடைய நாங்கள் எல்லோரும் சாமிக்கு கலந்துக்க எனக்கு சரியாக வரல. இப்போ சாயோட நாங்கள் சாய் பக்தராக இருக்கோம் எல்லோரும்.
பரவாயில்ல, அப்படிதான் சொல்லக்கூடாது, பேசுங்க.
நாங்கள் சாமி எல்லோரும் லோகேஷ் அவர்கள் கூட நாங்கள் சில குடும்பத்துடன் ஆசீர்வதிக்கிறோம்.
லோகேஷ் அவர்கள் சக குடும்பத்தையும் நாங்கள் ஆசீர்வாதம் செய்கிறோம்.
கடவுள் ஆசீர்வதிக்கணும்.
அவங்களால்.
சாய்பாபா நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுகன்யா. நான் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக இந்த பாபா கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இந்த பாபா கோயிலை வந்துட்டு ராமநவமி விழா வந்து எப்பயுமே ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த வருஷம் இன்னும் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. பாபா வந்து கருங்கல்ல செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுவரை வந்து வீதி உலா எடுத்துகிட்டு போனாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப மன சந்தோஷமாக மன திருப்தியோட எல்லாரும் இன்றைக்கி வந்து இந்த திருவீதி விழா முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம். ரொம்ப நன்றி.
இங்கே வந்துட்டு வா. இந்த வருடம் ராமநவமியை முன்னிட்டு பாபா ஸ்ரீ பாபா அவர்களுடைய வீதி உலா இந்த நங்கநல்லூரில் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இங்கே இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சிறப்பான இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த வருடம் வந்து பாபா வந்து வீதி உலா வந்தாங்க. வரும்பொழுது எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு காட்சி தந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி வருட வருடம் இந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும். ஏன்னா 100 வருஷம் இந்த குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இந்த கோவில் இங்கே நங்கநல்லூரில் அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். இந்த இதனுடைய அறங்காவலர் இருக்கிற ஒரு லோகேஷ் அவர்கள் அவர்களோட குடும்பத்தாருடன் 100 ஆண்டு பல்லாண்டு வாழணும். இன்னும் மேலும் மேலும் இந்த கோவில் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
<laughs>